அன்பு கடகராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். கடகராசிக்கு அதிபதியான சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் இயற்கையிலேயே உணர்ச்சி வசப்பட்டவர்களாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் குடும்பத்தின் மீது அதிக பற்றுள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சில சவால்களை கொடுத்தாலும் அவற்றை உறுதியுடன் கடந்து சென்று சிறப்பான வளர்ச்சியை காணும் ஆண்டாக அமையப்போகிறது. ஆம் அன்பர்களே, இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது அஷ்டம சனி என்று அழைக்கப்படுகின்றது. அஷ்டம சனி என்பது பொதுவாக சற்று அதிகமான கவனத்தையும் நிதானத்தையும் விடாமுயற்சியையும் கோரக்கூடிய ஒரு சஞ்சாரமாகும். குரு பகவானை பொறுத்தவரை வருடத்தின் ஆரம்பம் முதல் ஜூன் மாதம் வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது விரயகுரு என்று அழைக்கப்படுகிறது. இது செலவுகள் அதிகரிப்பதையும் குறிக்கிறது. ஜூலை மாதத்திலிருந்து ஆண்டின் இறுதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு முதல் இடமான ஜென்ம குருவாக பெயர்ச்சி அடைகிறார். ஜென்ம குரு முடிவெடுப்பதில் குழப்பங்களையும் உடல் நலனில் கூடுதல் கவனத்தையும் கோரும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் விருந்து விலகி பாக்யஸ்தானமான 9ஆம் இடத்தில் இருந்த நிலையில் தற்போது உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைந்துள்ளார். அத்துடன் கேது பகவான் 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே ராகுவும் கேதுவும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 8ஆம் இடங்களில் சஞ்சரிப்பது நிதானமான அணுகுமுறையை அவசியப்படுத்துகிறது. அதாவது ஆண்டின் பெரும்பகுதி ராகு அஷ்டமத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்வதால் கூடுதல் கவனம் தேவை. நிதிநிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிகவும் சிக்கனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டின் முதல் 6 மாதங்கள் விரயகுரு சஞ்சாரம் காரணமாக செலவுகள் கட்டுக்கடங்காமல் போக வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள் அல்லது வீண் விரயங்கள் ஏற்படலாம். முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் நன்கு ஆலோசித்து முடிவெடுங்கள். முதலீடுகளில் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதையோ பெரிய அளவில் கடன் கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். ராகுவின் அஷ்டம சஞ்சாரம் திடீர் தன வரவுகளை தர வாய்ப்பிருந்தாலும் அஷ்டம சனியின் காரணமாக அந்த பணம் கையில் நிற்காமல் செலவாகிவிடும். எனவே நிதி நிர்வாகத்தில் ஒரு கண்டிப்பை கடைபிடிக்க வேண்டும். கேது 2ஆம் இடத்தில் இருப்பதால் பணம் சம்பாதிப்பதில் சில தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் பண கஷ்டம் இருப்பதாக தோன்றும். ஜூலை மாதத்திற்கு பிறகு குரு ஜென்ம குருவாக பெயர்ச்சி அடைந்தாலும் 2ஆம் இடத்துக்கு கேதுவின் தாக்கத்தால் பேச்சில் நிதானம் தேவை. பேச்சால் நிதி இழப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் முற்றிலும் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் சேமிப்பை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சற்று சவால்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். அஷ்டம சனி சஞ்சாரம் காரணமாக வேலையில் அதிக பளு, அலைச்சல், மன அழுத்தம் ஆகியவை ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் தேவையற்ற பிரச்சனைகள் வந்து போகவும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். எனவே பொறுமையுடன் இருப்பது மிக மிக அவசியம். வேலை மாற்றம் செய்ய திட்டமிடுபவர்கள் நன்கு ஆலோசித்து நம்பிக்கையான ஒரு வேலையை உறுதிப்படுத்திய பின்னரே பழைய வேலையை விடுவது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கத்தால் முதலீடுகளில் மிகுந்த நிதானம் தேவை. மறைமுக போட்டியாளர்களால் பிரச்சனை வரலாம். சட்ட ரீதியான சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கூட்டாளிகளிடம் வெளிப்படைத்தன்மையை பராமரிப்பது அவசியம். ஆண்டின் முதல் 6 மாதங்கள் சற்று மந்தமாக இருந்தாலும் உங்கள் விடாமுயற்சியால் நிலைமையை சமாளிப்பீர்கள். அதிக ரிஸ்க் உள்ள வியாபார முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு முடிவையும் நன்கு ஆலோசித்து அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனையை பெற்று முடிவெடுப்பது மிகவும் வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்ப வாழ்க்கையில் இந்த ஆண்டு சில சலசலப்புகள் வந்து போக வாய்ப்பு உள்ளது. இரண்டாம் இடத்து கேதுவின் சஞ்சாரம் குடும்பத்தில் வாக்குவாதங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தலாம். எனவே உங்கள் பேச்சில் மிகவும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வார்த்தைகளை கவனத்துடன் பயன்படுத்துவது உறவில் விரிசலை தவிர்க்கும். திருமணமானவர்களுக்கு அஷ்டம சனியின் காரணமாக துணையுடன் இருந்த நெருக்கம் சற்று குறையலாம் அல்லது துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படலாம். எனவே ஒருவருக்கு ஒருவர் புரிதல், அன்பு, விட்டு கொடுத்தல் ஆகியவை மிக மிக அவசியம். காதல் உறவில் இருப்பவர்களுக்கு சற்று உணர்ச்சி பூர்வமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. காதலில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் அதிக நேரம் செலவிட்டு மனம் விட்டு பேசினால் மட்டுமே பிரச்சனைகள் தீரும். புதிய உறவுகளில் நுழையும் போது நிதானமாக செயல்படவும். ஜூலை மாதத்திற்கு பிறகு குருவின் சஞ்சாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வர உதவும். இருப்பினும் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு முழுவதும் கூடுதல் கவனம் தேவை. அஷ்டம சனி மற்றும் விரய குருவின் சஞ்சாரத்தால் ஆரோக்கிய குறைபாடுகள், சோர்வு, மன அழுத்தம் ஆகியவை உங்களை தொந்தரவு செய்யலாம். ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்பாராத உடல்நல குறைபாடுகள் அல்லது விபத்துகள் வராமல் கவனமாக இருக்க வேண்டும். பயணம் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. குறிப்பாக ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சனியின் தாக்கத்தால் கால், மூட்டு அல்லது எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. ஜூலை மாதத்திற்கு பிறகு ஜென்ம குரு வருவதால் உணவு பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் சரியாக பின்பற்றுவது ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். அலைச்சலை குறைத்து போதுமான ஓய்வு எடுப்பது அவசியம். கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் அதிக முயற்சி எடுத்து படிக்க வேண்டியிருக்கும். ஜென்மகுரு மற்றும் அஷ்டம சனியின் தாக்கத்தால் கல்வியில் கவனக்குறைவு அல்லது மனச்சோர்வு ஏற்படலாம். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு முதல் 6 மாதங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் உழைப்பை அதிகப்படுத்தினால் மட்டுமே வெற்றி காண முடியும். கவனம் சிதறாமல் இருப்பது அவசியம். கடகராசி அன்பர்களே, ராசி அதிபதியான சந்திர பகவானை வழிபட பௌர்ணமி தினங்களில் துர்க்கை அம்மனை வழிபடுவது, பராசக்தியை வணங்குவது மன வலிமையையும் அமைதியையும் தரும். அஷ்டம சனியின் சிரமத்தை குறைக்கவும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் ஊனமுற்றவர்களுக்கு உதவுவதும் நன்மை பயக்கும். அஷ்டம ராகுவின் தாக்கத்தை குறைக்கவும் விபத்துகளை தவிர்க்கவும் பயணங்களின் போது நிதானம் தேவை. விநாயக பெருமானை வழிபடுவதும் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுவதும் நல்லது.
ஜென்மகுருவின் குழப்பங்களை தவிர்க்க வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது தெளிவை அதிகரிக்கும். தினமும் தண்ணீர் மற்றும் திரவ உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் நிதானத்தையும் பொறுமையையும் சோதிக்கப் போகும் ஒரு ஆண்டாக இருக்கும். சவால்கள் வந்தாலும் அதை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் மனோதிடத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டின் முதல் பாதியில் செலவுகளை கட்டுப்படுத்தினால் இரண்டாம் பாதியில் உங்கள் முயற்சிகளுக்கு சிறிய அளவிலான வெற்றியை காண முடியும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த கடினமான காலத்தை கடந்து சென்று வெற்றி நிச்சயம் உங்கள் வசமாகும். சுபம் சுபம் சுபம்.